காவிரியில் தண்ணீர் தரமாட்டேன் என்று கூறிய கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆதரவில் நிற்கும் ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? ஊழல் கரைபடிந்த செந்தில் பாலாஜியின் கைப்பாவையாக செயல்படும் ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல் பிரச்சாரத்தின் போது இலங்கை தமிழர் பாதுகாப்பு குறித்து கேள்வி கேட்ட முதியவரை மனிதாபிமானமின்றி அடித்து உதைத்த காங்கிரசாரின் ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? செந்தில் பாலாஜியுடன் சேர்ந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரை மிரட்டிய ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு?
அதுக்கு தான் நீங்க வரீங்க. நான்
பணம் கொடுத்தால்தான் சீட் கிடைக்கும் என்று கூறிய ஜோதிமணிக்கு யார் பணம் கொடுத்து சீட் வாங்கி கொடுத்தார்கள்? நிலமில்லாத வறுமை கோட்டிற்கு கீழுள்ள ஏழைகளுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வீதம் வருடத்திற்கு எழுபத்தி இரண்டாயிரம் தருவதாக உறுதியளித்தீர்களே, செய்தீர்களா? அயோத்தி ராமர் கோயிலை சுற்றியுள்ள இடங்கள் கையகப்படுத்தப்படும் என்று கூறிய ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? பாராளுமன்றத்தில் எழுபது சதவீதம் வருகையுடன் தனது தொகுதி பக்கமும் வராமல் ஐந்து வருடமாக தொகுதிக்கு செய்த செயல்பாடுகள் என்ன? நேஷனல் ஹெரால்டு பிரச்சனைக்காக டெல்லியில் போராட்டம் நடத்திய கரூரின் எம்பி உள்ளூர் மக்களின் பிரச்சனைகளுக்கு என்ன செய்தார்? திமுக ஆட்சியில் மக்கள் துயரப்படும் வேளையில் ஆட்சிக்கு பத்துக்கு பத்து வழங்கிய ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னர் டாஸ்மாக்குக்காக புலம்பிக் கொண்டிருந்த ஜோதிமணி திமுக ஆட்சிக்கு பின் டாஸ்மாக் அமைச்சரின் ஆதரவில் ஆடிக்கொண்டு இருப்பது நியாயம்தானா? நவோதயா பள்ளிகளை கரூரில் திறக்காதது ஏன்? இலவச ஆடு மாடுகள் தருவதாக ஏழை விவசாயிகளை ஏமாற்றிவிட்டு டெல்லியில் போராட்டம் நடத்துவது ஏன்? ஊழல் ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு சட்டத்தில் திருத்தம் செய்வதை எதிர்த்தீர்களே, இன்று உங்கள் தலைவர் ஊழல் வழக்கில் உள்ளே சென்று விடுவார்கள் என்ற அச்சத்திலா? ஐந்தாண்டுகளுக்கு பிறகும் என் சொத்து மதிப்பு உயராது என போன தேர்தலில் சொன்ன ஜோதிமணியின் சொத்து மதிப்பு ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் கூடியுள்ளதே, அந்த ரகசியத்தை வெளியில் சொல்லாத ஜோதிமணிக்கா உங்கள் ஓட்டு? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாரம் ஒரு முறை தொகுதி சென்று பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்பேன் என்றீர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்றீர்களா? ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் அலுவலகம் திறந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்றீர்களே, சட்டமன்ற அலுவலகமாவது திறந்தீர்களா? கரூரின் தலையாய பிரச்சனையான தண்ணீர் பிரச்சனை தீர்க்க அமராவதியில் இருந்து தண்ணீர் கொண்டு வரப்படும் என்றீர்களே, ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை, அதற்கு காரணம் என்ன? கரூரில் மணல் அள்ளிய போது தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் ஐந்து வருடமாக மௌனம் சாதித்ததன் மர்மம் என்ன? நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்று கூறினீர்களே, பத்தாம் வகுப்பு வரையில் படித்த ஐம்பது லட்சம் கிராமப்புற பெண்கள் மக்கள் நல பணியாளர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்று கூறினீர்களே, தென்னிந்திய நதிகளை இணைக்க என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? நீட் தேர்வை ரத்து செய்தீர்களா? தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிக்க பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ள ஒரு கோடி இளைஞர்கள் சாலை பணியாளர்களாக நியமிக்கப்பட்டு விட்டார்களா? வேளாண்மை துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விட்டதா? உங்கள் வாக்கு தாமரைக்கே, உங்கள் வாக்கு தாமரைக்கே.